தந்தரமா சொல்லுங்க. அதாவது திரும்பவும் சொல்ற, சாத்தான் ரெண்டு கொம்பு வச்சுட்டு உங்க முன்னாடி வந்து நிக்க மாட்டான். அப்படியே தந்திரமா என்ன செய்வான்? அப்படியே சாத்தான் வல்லமையை கொண்டு செய்கிறவன் அல்ல, அவன் தந்திரமா எனக்குள்ள வேலை செஞ்சு என்னையும் தேவனையும் பிரிக்கிறா. தேவனை குறித்த தவறான எண்ணம், தேவனை குறித்த ஒரு அவிசுவாசம், தேவனை குறித்த நெகட்டிவ் தாட்ஸ், தேவனை குறித்ததான சந்தேகங்களை, நீ ஜோமணி ஜோமணி என்ன நடக்குது, நீ ஜோமனா ஒண்ணும் நடக்காது, நீ இத்தனை பாவம் பண்ணிட்டு இத்தனை காரியத்தை செய்யற, இத்தனை பாவம் பண்ணிட்டு இப்படி ஜெபிச்சா உனக்கு என்ன கிடைக்கும்னு சொல்லி அவ என்னையும் தேவனை என்ன செய்யறா? பிரிக்கிறா. பிரிச்சு பிரிச்சு என்னை தூரப்படுத்தி அதுக்கப்புறம் அவன் என்ன செய்யறான்? என்னைய என்ன செய்யறானா? அழிக்க நினைக்கிறான். ஆனா இல்ல இல்ல, அப்படி கொஞ்சமா உங்களுக்குள்ள என்ன செய்யணும் என்ன செய்யணும்? முதல்ல என்ன வரும்? வால் வருமா, தலை வருமா? அந்த தலையோ வாளோ என்ன உள்ள வந்தாலும் சரி, முதல்ல அதை நொறுக்கிருங்கிற அந்த அதிகாரத்தை கர்த்தர் உங்கள் கையிலே தந்திருக்கிறார். இல்ல இல்ல, கர்த்தர் நல்லவர்.